வணக்கம் மேடம். மதுரை நேதாஜி ரோடு பகுதியில் நேற்று இரவு நடைபாதையில் கடை நடத்தி வந்த வியாபாரிகளிடம் 50 100 என்று அடாவடி வசூலில் இறங்கிய திடீர்நகர் காவல்துறையை சேர்ந்த காவலர் பாலசுப்ரமணியம் வயிற்று பிழைப்புக்காக வந்த வியாபாரியிடம் வயிற்றில் ஏறி மிதித்தது போல் இந்த சம்பவம் அரங்கேறியது. கூலி தொழிலாளிகள் தீபாவளி தினத்தன்று நடைபாதையில் கடை நடத்துவதற்கு 50 100 வசூலிக்க வேண்டும் என்று திடீர்நகர் காவல்துறை ஆய்வாளர் ஜெய்சங்கர் கூறியது என்று வசூலில் இறங்கினார் பாலசுப்ரமணியம். பல காவலர்கள் இரவு பகலாக கண் விழித்து வெயில் மழையில் என்று கூட பார்க்காமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சில காவலர்களால் அனைத்து காவலருக்கும் அவப்பெயர் ஏற்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறையும் மதுரை மாநகர காவல்துறையும் திடீர்நகரை சேர்ந்த காவலர் பாலசுப்ரமணியம் மீது நடவடிக்கை எடுக்குமா என்று வியாபாரிகள் கேள்விகள் எழுப்பினார்கள்.